அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகா தேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் 1 தீமோத்தேயு 6:12 சதாக்காலம் ஏக தேவனாய் இருக்கிற ஆண்டவராய் இயேசு நாமத்தால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த கடைசி கால ஊழியத்துக்காக கர்த்தர் எங்களை நேரடியாக அழைத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தயவு செய்து தாழ்மையோடு சொல்கிறேன், எத்தனையோ தடவை சொல்லி இருக்கிறேன். எங்கள் மூலமாக கொடுக்கிற இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை, மறைக்கப்பட்ட அந்த உண்மையான சத்தியங்களை கர்த்தர் எங்கள் மூலமாக, எங்களைப் போல அழைக்கப்பட்ட உண்மையான அப்போஸ்தல ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட ஊழியக்காரர் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எங்கள் மூலமாக கொடுக்கப்படுகிற செய்தியை உண்மையாக கேட்டு இது இப்படியா என்று ஆராய்ந்து பார்த்து அந்த வார்த்தைக்கு கீழ் படிந்து ஆண்டவருடைய வருகைக்கு உங்களை ஆயத்தமாகும்படியாக அன்பாக கேட்கிறேன். நோவாவின் பேழை அதற்காக தான் கொடுத்திருக்கிறார். இந்த உண்மையான சத்தியத்தை பரியாசம் பண்ணி கேலி பண்ணி ஒன்லி ஜீசஸ் என்று பரியாசம் பண்ணுகிற மக்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாங்க. அவங்களுக்கெல்லாம் இயேசு யாருன்னே தெரியாதுங்க. ஏன்னா ஒரே தேவன் மூவராக இருக்கிறங்கிற திரியங்கிற விக்கிரகம் உள்ள இருக்கிறனால, ஆமாம், அவங்களுக்கு இயேசு யாருன்னே தெரியாது. இயேசு யாருன்னே தெரியாமல் துணிகரமாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ ஒரு பரிதாபம் பாருங்க. ஆம், ஆனால் பேரெல்லாம் இயேசுங்கிற பேரில் ஊழியங்கள். ஆம், அருமையான இவளை பார்த்து கடித்து சொல்லுவார், அக்கிரம செய்யக்காரனே என்னை விட்டு ஓடி போன்னு சொல்லி விடுவார். இதான் உண்மை. ஆம், கவனமாக இருங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையை கேட்கும்படி அன்பாக கேட்கிறேன். ஆம், 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது என்றான். ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து அப்பமாக கொடுத்து உங்களை உயிர்ப்பிப்பாராக. இந்த சத்தியம் உங்களை விடுதலாக்குவதாக. ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொடுக்கிறோம். இங்கே இந்த 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் 3 ராஜாக்கள் யாரெல்லாம் பாருங்கள். இஸ்ரவேல் ராஜா, யூதா, யோராம் ஆகிய 3 ராஜாக்கள் மோவாப் ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போகிறார்கள். இதில் ஒரு ராஜா, யூதா ராஜா, கர்த்தருக்கு பயந்தவன் யோசபாத். அப்போ 7 நாள் சுற்றி திரிந்த பொழுது அவருக்கு தண்ணீர் இல்லை. இராணுவத்துக்கோ மற்ற அந்த மிருக ஜீவன்களுக்கோ தண்ணீர் இல்லாமல் போயிட்டு பெரிய ஒரு மரண போராட்டம் காணப்பட்டது. அப்போ இஸ்ரவேல் ராஜா கேட்குறான், ஐயோ இந்த 3 ராஜாக்களையும் கர்த்தர் எதிரித்தில் ஒப்பு கொடுக்கத்தான் நம்ம அழைத்து கொண்டு வந்தான்னு சொல்லி புலம்ப ஆரம்பித்தான். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்த அந்த யோசபாத் இங்கு யாராயிலும் தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தை இந்த நேரத்திலும் கொடுக்கிற தீர்க்கதரிசி உண்டா என்று விசாரிக்கிறான். அவன் கர்த்தருக்கு பயந்த ராஜா. உண்மையாகவே நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிற இஸ்ரவேல் ராஜாவை போல இருக்கிற அந்த மக்களோடு சேரவே கூடாது. ஆம், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடனே ஒருத்தன் சொல்றான், ஐயா இங்க எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறான்னு சொன்ன உடனே யோசபாத் சொல்றான், ஓ எலிசா இங்க இருக்கிறாரா, நம்ம எல்லாரும் அவரிடத்துல போவோம். ஏன்? கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது. ஆமென். மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஆம், அப்படியே எலிசா இடத்துல போனாங்க. எல்லாரையும் பார்த்தார் எலிசா. உடனே எலிசா சொன்னா, யோசபாத் உன் முகத்தை நான் பார்க்காட்டி போனேன், இவங்களெல்லாம் எட்டி கூட பார்த்துருக்க மாட்டேன், என்ன விஷயம் சொல்லுங்க சொன்னாங்க. உடனே அவர் சுரமண்டல வார்த்தையை வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் எலிசா மேல் இறங்கிற்று. யார் மேல? தேவனுடைய வார்த்தை இருந்த அந்த எலிசாவின் மேலே கர்த்தருடைய கரம் இறங்கிற்று. ஆமீன். உடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அந்த 16 முதல் 18 வசனங்களை, அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதோடு கூட சொல்லு, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். Praise the Lord. பாருங்க, தண்ணீரே இல்லாத இடத்துல, ஒரு மரண போராட்டம் காணப்பட்ட இடத்துல எலிசா இடத்துல வருகிறார். அவன் தேவனுடைய வார்த்தை இருந்து அவன் சொல்கிறான், மேல கரம் இறங்கிட்டு கர்த்தர் சொல்ல சொல்லி, நீங்க பள்ளத்தாக்கெல்லாம் வெட்டுங்க, மழையும் காண மாட்டீங்க, காற்ற மாட்டீங்க, ஆனா பள்ளத்தாக்கெல்லாம் தண்ணீரா நிரப்பப்படும். இது எப்படி நடக்கும்? நடக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லையே. ஆபிரகாமுடைய கற்பத்தை போல தானே இதுவும் காணப்படுகிறது. செங்கடல் இரண்டாக பிளக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லையே. யோர்தான் இரண்டாக பிளக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லையே. எரிகோ கோட்டை தகர்க்கப்படக்கூடிய சூழ்நிலையே இல்லையே. எந்த விதத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகள் தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. பழைய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில் அப்படிதான். ஆனால் இங்க நடந்த காரியம் என்ன? எலிசாவுடைய கர்த்தருடைய வார்த்தை இருந்தது. அவன் கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தான். பாருங்க, அப்படியே அவர் செய்தார்கள். 20ஆம் வசனம் சொல்கிறது, மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேச வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. Praise the Lord. எல்லாரும் கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம்.
பாருங்க, தண்ணியே இல்லை, பள்ளத்தாக்கில் வெட்ட சொன்னாங்க, ஒண்ணுமே இல்லை, விசுவாசத்தோடு வெட்டினாங்க. எங்கேயோ இருந்த ஒரு தேசத்திற்கு தண்ணீரை இரவோடு இரவு தேவதூதர்களை அனுப்பி வாய்க்கால்களை வெட்டி பாருங்க, அது நிச்சயமா அந்த வாய்க்கால்களை தேவதூதர்களால் வெட்டியிருக்க முடியும், கர்த்தரால் தான் செஞ்சிருக்க முடியும். நேராக அவள் தூங்கி முழிப்பதற்கு முன்பாக அவள் வெட்டின பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால், தேசமே தண்ணீரால் நிரம்பும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார் எலிசா மூலமாக. ஏன்? எலிசாவிடம் தேவனுடைய வார்த்தை இருந்தது. இதுதான் பி கேர்ஃபுல். எலிசாவிடம் தேவனுடைய வார்த்தை இருந்தது. எந்த ஊழியக்காரத்தில் தேவனுடைய வார்த்தை இருக்கிறதோ அவர் மீது தான் கர்த்தருடைய கரம் இறங்கும், கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அடையாளங்கள் நடக்கும். இன்னைக்கு சுவிசேஷம் மூலமா எந்த அற்புத அடையாளம் கிடையாது. ஏன்? தேவனுடைய வார்த்தை இல்லை. அதான் உண்மை. நடந்த காரியம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். இல்லாதவைகளை இருக்கிற போல அழைத்து கொடுக்கிற தேவன், வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பு மீதுமை கிடைச்ச வல்லமையுடைய செய்து கொடுத்த தேவன். காரணம் என்ன? எலிசாவிடம் தேவனுடைய வார்த்தை இருந்தது. இன்றைக்கு இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த கடைசி காலம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஏசப்பா சொன்ன வார்த்தை வேதம் முழுவதும் சொல்லப்பட்ட வார்த்தைப்படியாக கள்ளனாகிய சாத்தானாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட கள்ள கிறிஸ்துகளாலும் கள்ள தீர்க்க தரிசிகளாலும் கள்ள போதகர்களாலும் கள்ள அப்போஸ்தலராலும் வயிற்றுக்காக ஊழியம் செய்கிற மக்களால் நிரம்பியிருக்குன்னு சொல்லி வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது. ஒரே வசனம் மட்டும் சொல்றேன், தொடர்ந்து எல்லா வசனமும் வாசித்துக் கொள்ளுங்க. மத்தேயு 24:24 ஏசப்பா சொல்லிட்டார், கடைசி நாட்களில் நடக்கிற அடையாளங்கள். கடைசி நாட்களிலே கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டால் வஞ்சிக்கப்படத்தக்கது அற்புத அடையாளம் செய்வார்கள். அவர்கள் ஒளிந்தூதன் வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள். உண்மையான ஊழியக்காரனுடைய தேவசம் தரித்துக் கொள்வாங்க. அப்போஸ்தலர் ஊழியத்தை வேஷம் தரித்துக் கொள்வாங்க. ஆனால் உள்ளே இருப்பதெல்லாம் கள்ளனாகிய சாத்தானால் கொடுக்கப்பட்ட அபிஷேகம். நீங்கள் இன்றைக்கு விரும்புகிற ஊழியக்காரர் கூட ஒரு கள்ள கிறிஸ்துவாக இருக்கலாம். நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ஊழியக்காரரோட கள்ள தீர்க்கதரிசியாக இருக்கலாம். நான் சொல்லல, ஏசப்பா சொல்கிறார், பி கேர்ஃபுல். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், என் மகனே என் மகளே, இனி நீ இப்படிப்பட்ட இடங்களுக்கு ஓடி போய் உன் ஆத்துமாவை கெடுத்துக் கொள்ளாதே, வஞ்சிக்கப்படாத. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், எலிசாவிடத்திலே தேவனுடைய வார்த்தை இருந்தது போல உன்னிடத்திலே என்னோட வார்த்தை இருக்கும்படியாக உன்னை இப்பொழுதே ஒப்புக்கொடு என்று கர்த்தர் சொல்கிறார். இதுவரைக்கும் நீ எப்படி இருந்தது தெரியாது. இனி வீட்டில் அமர்ந்திருந்து என்னை நோக்கி பார். 10 கட்டளைகள் அப்படியே ஏற்றுக்கொள். என் தேவனா உன் தேவனா கர்த்தர் ஒருவரே கர்த்தர், திரியேகம் அல்ல. நான் ஒருவரே தேவன், என்னை என்று உனக்கு வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம். அது உனக்கு அஸ்திபாரமா இருக்கட்டும். அந்த கட்டளையெல்லாம் உண்மையாக கீழ்ப்படி. மலை பிரசங்கம் சொன்ன வார்த்தையில உண்மையாக கீழ்ப்படி. சீஷர்கள் எழுதின நிருபம் சொல்லப்பட்ட கட்டளை உண்மையாக கீழ்ப்படி. மனப்பூர்வமாக உண்மை உத்தமாக கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து அப்படியே என்னுடைய வார்த்தையாக நீ மாறுவாயாக.
நீ இருக்கிற இடத்துல தேவனுடைய வார்த்தையாக மாறு. என்னை போல வார்த்தையாக மாறு. அப்போஸ்தலர்களை போல வார்த்தையாக மாறு. வார்த்தை இடத்துல திரும்ப இப்பொழுது. இதுதான் எனக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு கட்டளை. அங்கு இங்கு அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ளும் தேவனுடைய வார்த்தை இருந்தால் உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். எல்லா கடன் பிரச்சனை மாறும், வியாதி நீங்கும், தரித்திரம் ஒழியும், உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். அருமையான தேவனுடைய வேதனை நீங்கி சுகமாக இருக்கும்படியாக கர்த்தர் நிச்சயமாக கிருபை செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எலிசாவிடத்தில் தேவனுடைய வார்த்தை இருந்தது, உங்களிடத்தில் தேவனுடைய வார்த்தை இருப்பதாக. கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஓ லார்ட் ஜீசஸ், நன்றி ஆண்டவர். ஷபர தரிமிக்க ஃப்ளோ தரிமி அந்த ரபக்கரா. நான் உன்னை எவ்வளவாக நேசிக்கிறேன்னு தெரியுமா? அமார சமகல கண்டிக்கு மிஷ டேர்ம் அஸ்டன் டெக்கு மிஷ கிளாஸ் நிமிக்கிறான். நான் உண்மையில் இவ்வளவு பட்சமாக இருக்கிறபடி நானே இப்படிப்பட்ட வார்த்தையை கொடுக்கிறேன். லோமா ஹாஸ்டன் டெக்கு மிஷ பா அகல டெக்கு மிஷ லா ஹாஸ்டன் நிமிக்கிறபா. நான் கொடுக்கிற வார்த்தைக்கு நீ உண்மையாய் செவி கொடுக்க மாட்டாயா? கமார சமகல டெக்கு மிஷ லா மே ஹாஸ்டன் டெக்கு மிஷ கா ஹாஸ்டன். உன்னிடத்தில் பொன்னையோ வெள்ளியோ எதிர்பார்க்கவில்லை. நீ நன்றாக இருப்பதற்கு என் வார்த்தையை கைக்கொள் என்பதற்கு தான் உனக்கு நான் கொடுக்கிற கட்டளையாக இருக்கிறது. லமார ஷப்பாக்கல்லா கண்டெக் மிஷன் ஹாஸ்டன் டெக் மிஷ டெனிமிக்கிறா. இதோ நான் சீக்கிரமாக வரப்போகிறேன். கம்பக்கல்லா கண்டெக் மிஷன் லா மே ஹாஸ்டன் டெக் மிஷ லா ஹாஸ்டன் டெக் மிஷ டெனிமிக்கிறபா. என் வார்த்தையாக மாறுகிற வழியிலே நடக்க மாட்டேன். இந்த நாள் இந்த ஒப்புக்கொடு. ஷப்பாக்கல்லா கண்டெக் மிஷ லா ஹாஸ்டன் டெக் மிஷ டென் ஹாஸ்டன் டெக் மிக்கிறபா. உன் வாழ்க்கையிலே அப்போது அப்போது அற்புதம் செய்வேன். அதோடு கூட முடிவிலே என் வருகையில் உன்னை எடுத்துக்கொள்வேன், பயப்படாதே என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், உம்முடைய வார்த்தை கேட்ட பிள்ளை எல்லாரும் உம்மை போல வார்த்தையாய் மாறட்டும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் விலை கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், முக்கியமான அறிவிப்பு. எனக்கு ஆண்டவர் கடைசி காலத்தில் நோவாவின் பேழை கொடுத்தார். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான்னு சொல்லி உண்மையான அந்த மறைக்கப்பட்ட சத்தியத்தை வெளிப்படுத்தி கொடுத்தார். ஆம், மாதந்தோறும் என் சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் நான்காவது சனிக்கிழமை உபவாச கூட்டம் நடக்கிறது. இந்த மாதம் நான்காவது சனிக்கிழமை உபவாச கூட்டத்துக்கு முன்பாக ஞானஸ்நான ஆராதனை உண்டு. கர்த்தராகிய இயேசு நாமத்தால் நாம் கண்டிப்பாக கர்த்தராகிய இயேசு நாம ஞானஸ்நானம் பெற வேண்டும். அறியாமல காலங்கள் தேவன் காணாது இருந்து விட்டார். ஏசப்பா கொடுத்த கட்டளைக்கு கேட்ட சீஷர்கள் எல்லாரும் ஏன் இயேசு கிறிஸ்து நாமத்தை ஞானஸ்நானம் கொடுத்தாங்க? அவங்க இயேசு ஞானஸ்நானம் பெற்றார்கள், இயேசு நாமத்தை ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. ஏன்? இதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. இதுதான் உண்மையான சத்தியம். அவங்க ஏசப்பா கட்டளை கொடுத்த ஏசப்பாவை கொடுக்கிற வெளிப்பாடு. டேய் சீஷர்களை பார்த்து நான் உரிமையாக நான் பேச ஜாலியாக பேச சொல்கிறேன் உங்களுக்கு. டேய், நான் மூன்று தேவர்கள் அல்லடா, நான் மூன்று நபர்கள் அல்ல, நான் திரியே தேவன் அல்லப்பா, நான் மூன்று தன்மையில் மூன்று தோல்வி வெளிப்பட்ட ஒரே தேவன். என்னுடைய நாமம் நான் மாம்சத்தில் வெளிப்பட்ட போது எடுத்த நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நீ எல்லாரும் அந்த நாமத்தை ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி கட்டளை கொடுத்த இயேசு கொடுத்த வெளிப்பாடு, ஏசப்பாவே கொடுத்த வெளிப்பாடு.
அதனால தான் எல்லா சீஷர்களும் இயேசு நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். பாருங்க, அப்போஸ்தலர் 2:47 இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஞானஸ்நானம் பெற்ற 3000 பேரை கட்டளை கொடுத்த இயேசப்பாவே இவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள் முத்திரைத்து சபையில சேர்த்து கொண்டார். யார் இதற்கு விரோதமாக நிற்க முடியும்? வெளிப்பாடு இல்லை. இன்னைக்கு எல்லாம் இந்த கள்ள கிறிஸ்துவர்களுக்கும் கள்ள கிறிஸ்து அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த ஊழியக்காரர் இந்த வெளிப்பாடுல இயேசப்பாவே கொடுத்த கட்டளைக்கு வெளிப்பாடை கொடுத்துட்டாரு. திரியை தேவன் அல்ல, ஏக தேவன், ஒரே நாம கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசப்பாவுக்கு விரோதமாக இருந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றான். பாருங்க, ஞானஸ்நானம் கொடுத்தான். அப்போஸ்தலர் நடைமுறை தயவுசெய்து நல்லா வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் 19:1 முதல் 6 வசனங்கள்ல உண்மையாக ஏற்கனவே ஒரு முழுக்கு ஞானஸ்நானம் பெற்ற மக்களுக்கு இரண்டாவது முழுக்கு ஞானஸ்நானம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தால கொடுத்தான் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியான இது எவ்வளவு ஆழமான சத்தியம், எவ்வளவு நம்ம கீழ்ப்படிய வேண்டிய சத்தியம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், ஏமாந்து போகாதீங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த மாதம் டிசம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு பின்பு சென்னையிலே இயேசு நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிற ஆராதனை உண்டு. தயவு செய்து நீங்கள் ஏசப்பா நாமத்தில் ஞானஸ்நானம் ஒப்பு கொடுங்க. இல்லாட்டா நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. இது கடைசி காலத்தில் ஏசப்பா கொடுக்கிற வெளிப்பாடு. இதுதான் உண்மையான சத்தியங்க. இதுதான் வேதத்தில் எழுதப்பட்ட சத்தியம். சாத்தான் மறைச்சிட்டான். இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அப்படியா நீங்கள் ஏசப்பா நாமத்தில் ஞானஸ்நானம் பெறாட்டி போனா நாம மனவாட்டியா இருக்க முடியாது. கைவிடப்பட்டு பயங்கரமான உபத்திரத்தில் நாம் தள்ளப்படுவோம். பாருங்க, அந்த பாதத்தில் இருந்த அந்த ஐஸ்வர்யம் போல புழுவாய் துடிக்கிற ஒரு காலம் வரும். வேண்டாம், கீழ்ப்படிங்க, எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார். ஊழியங்கள் நடத்தும் மாதாந்திர பரிசுத்த உபவாச கூட்டம் இந்த மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும் நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது CSI ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். வருகின்ற அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்படும். வாருங்கள், பங்கு பெற்று இறையாசி பெற்றுச் செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு சகோதரர் ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.